ஒரு சகோதரி வந்து எனக்கு இமெயில் பண்ணியிருந்தாங்க, நம்ம மக்களை நினைச்சா சரியான கவலையா இருக்கு, ஏன் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அதுல அந்த சகோதரி சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை பத்தி அந்த பெண் வந்து ஒரு வாக்கு மூலம் அவங்க இந்த உலகத்தை விட்டு போகும் முதல் கடைசியா சொன்ன ஒரு விடயம். அப்ப அந்த விடயத்துக்கு எதிராக, அந்த பெண்ணுக்கு எதிராக, அந்த பெண்ணின் நடத்தை, அந்த பெண்ணின் மனநிலை, ஸோ இதற்கு எதிராக எல்லாமே வந்து இப்ப ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ படி போடுறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு லட்சக்கணக்கில் வியூ, ஆயிரக்கணக்கில் லைக்கு, இப்படியான விடயத்தை பேசுறதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசாட்சி வந்தது, இதையும் மக்கள் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கக்குள்ள ஒரு பொண்ணா இருந்துகிட்டு rithanya அவர்களை போலதான் என்னுடைய வாழ்க்கை ஒரு டைம் இருந்தது, பிடிக்காத திருமண வாழ்க்கை, இப்ப நான் வெளியில வந்துட்டேன், இப்ப நான் நிம்மதியா இருக்கேன், நான் விரும்பின வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்னு சொல்ற ஒரு சகோதரி ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி பல சகோதரிகளுக்கு இப்ப நடக்கிற விடயங்களை பார்த்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அதனோட அத்தனை உண்மைகளும் இதுல வெளியில வரும். ஒரு லட்சம் ரூபா காசு, ஐபோன் பதினஞ்சு அந்த போனு, அப்புறம் விருந்து பசாரம் ரெண்டு மூணு யூடியூபர்ஸுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, நடத்தப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இப்போ கடந்த ஒரு மூணு நாட்களாக rithanya அவர்களை பற்றி தவறாக வீடியோ வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அந்தந்த நபர்கள் யாரு, அப்ப அவங்களுக்குள்ள நடக்கிற டீலிங் என்ன, அதை இந்த காணொலியில முற்றிலும் பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கவினோட அப்பனும் கவினும் சேர்ந்து பண்ண கேவலமான ஒரு பிசினஸ், பேங்காக் பிசினஸ், அதை பற்றி வெளியில வந்திருக்கின்ற தகவல். அடுத்தது இந்த கவின் வீட்டுக்குள்ள போய் வருகின்ற இந்த நபர்கள் யார் அப்படின்ற சில பக்கத்து வீட்டுக்காரர்கள் சோசியல் மீடியால சொல்லியிருக்க விடயங்கள், முகப்புத்தகத்துல போட்டிருக்க விடயங்கள், அதை பற்றி ஒரு பார்வை, அந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். மக்களே, இந்த காணொலிகள் வந்து ஒரு rithanya அவர்களே வந்து ஒரு பெரிய ஒரு பணக்கா ஒரு பணக்கார குடும்பத்தில வந்தவங்க. அரசியல் ரீதியா அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. அவங்களோட அப்பா, தம்பி, அம்மா எல்லாம் பகிரங்கமா மக்களிடம் அந்த உண்மைகளை கொண்டு போய் சேர்த்தார்கள். மக்களோட சப்போர்ட்டும் இருக்கு. அப்படி இருக்கிற பொண்ணுக்கே இந்த விடயத்தை மூடி மறைக்கணும் அப்படின்னு நடந்தது. இந்த விடயம் பேசக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து சதி பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயம் பேசுறது எனக்காகவோ எனக்கு வர வியூக்காகவோ இல்லை. rithanya அந்த பிள்ளை கடைசியா இந்த உலகத்தை விட்டு போகும் முதல் ஒரு குரல் ஒன்று கொடுத்துச்சுல, அந்த குரலுக்கு நீதி கிடைக்கணும் என்றதுக்காகத்தான், அந்த சகோதரிக்காகத்தான் நான் என்னுடைய காணொலி. நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு போகும், நீங்க பண்ற கொமெண்ட் பல பேருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். நீங்க பல பேரோட ஷேர் பண்ணீங்கன்னா இன்னும் rithanya போல இருக்க பல சகோதரிகளுக்கு அவங்க வாழ்க்கையில வாழ்ந்து சாதிக்கணுமே தவிர இறக்கக்கூடாது அப்படின்ற ரீதியான மனமாற்றத்துக்கு உதவியா இருக்கும். முடிஞ்சா பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இப்பெல்லாம் உண்மையை பேசுறவங்க ஒண்ணு பயத்துல பேசாம இருக்காங்க, இன்னொன்னு நமக்கு என்னன்னு விட்டுட்டு இருக்காங்க, இன்னொன்னு காசுக்கு பொண்ணுக்கு மதுக்கு விருந்துக்கு ஆசைப்பட்டு கேவலமா செயல்படுறாங்க. இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல நான் அப்படி பண்ணதில்லை. அப்ப நான் உண்மைகளை பேசுறதுக்கு உங்களை மாதிரி ஆதரவு கொடுக்குற மக்கள் தான் காரணம். முடிஞ்சா அப்படிப்பட்ட நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பல பேர் கடந்த ஒரு மூணு நாட்களா rithanya அவர்களை பத்தி ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு சேனல் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க முப்பது நிமிட காணொலி, இருபது நிமிட காணொலி, பதினஞ்சு நிமிட காணொலின்னு அடுக்கடுக்கான விடயங்களை சொல்றாங்க. ஆனா எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு சிசிடிவி வீடியோ வீடியோ போடுறான், இன்னொன்னு வந்து வேற ஏதோலாம் சொல்றான். தாம்பத்தியம் நடக்கல, rithanya அவர்களுடைய மனநிலை சரியில்லை, rithanya அவர்களுக்கும் அவங்களோட பதினஞ்சு வயசு உறவினர் ஒரு ஆளுக்கும் இடையில ஒரு ஒரு தொடர்பு, அது கவினுக்கு பிடிக்கல, Rithanya வோட நண்பர் இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாருன்னு எந்த வித ஆதாரமுமே இல்லை. எந்த வித ஆதாரமுமே இல்லாம அவன் வாய்ஸ் ஓவர்ல இருந்து அவன் சொல்லி கொண்டிருக்கான். அதுக்கு லட்சக்கணக்கில் வியூ வந்து போயிருக்கு, ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரக்கணக்கில் லைக் வந்திருக்கு. என்ன நம்மட மக்கள் பண்றாங்க அப்படின்னு பல சகோதரிகளுக்கு பல பல நல்ல உள்ளங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கும். சிம்பிள் மக்களே, இப்ப யூடியூபர்ஸை சோசியல் மீடியா இன்ஃபுளுசரை விலைக்கு வந்து வாங்கிடலாம். ஒரு லட்சம் ரூபா, அப்புறம் ஐபோன் பிப்டீனு, விருந்து பசாரம், அதுதான் அந்த இப்படி பேசுற நபர்களுக்கு போனது. சரியா? ரெண்டாவது, சரி அப்ப இந்த வியூ எல்லாம் எப்படி வருது? அதுவும் சிம்பிள் மக்களே, பெய்ட் போர்ட்ஸ் இருக்கு, ப்ரொமோஷன் இருக்கு. இப்ப பொதுவா வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க, என்னோட இதுக்கெல்லாம் வர்றது ரியல் வியூ தான் அப்படின்னு. அப்ப வியூல கூட ரியல் வியூன்னு இருக்கு, ஃபேக் வியூன்னு இருக்கு. இப்ப நீங்க மக்களா போய் பார்த்தா அது ரியல், ஆனா ரோபோட் மூலம் இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி காட்டினா அது ஃபேக் வியூ. அப்ப rithanya அவர்களை பற்றி தப்பா போடுற காணொலிகள் எல்லாமே இப்ப லட்சக்கணக்கில் வியூ போகுது இல்ல, அதெல்லாமே fake view, paid bots, paid view, set பண்ணப்பட்ட வியூ. அதுக்கான சிஸ்டம் இருக்கு. அதை காலங்கள் நிறைய பேர் பண்றாங்க. முக்கியமா சில பெரிய நடிகர்களுக்கெல்லாம் தங்களுக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இல்லாட்டியும் இப்படியான பெய்ட் ஃபாலோவர்ஸ், பெய்ட் போட்ஸ் அதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அப்ப வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு அப்பா இவருடைய படத்தோட ட்ரெய்லருக்கு இவ்வளவு வியூ வந்திருக்கு, இவங்களை இவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்கன்ற மாதிரி இருக்கும். அப்ப பெரிய பெரிய ஸ்டார்ஸ்ல இருந்து இப்ப வளர்ந்து வர்றவங்க வரைக்கும் பண்றாங்க. இப்ப பாக்குற மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த வீடியோ நல்ல வீடியோ போல இருக்கு, இவ்வளவு லட்சம் வந்திருக்கு, இந்த வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு மாதிரி சில மக்களுக்கு ஒரு இது ஒன்று இருக்கு. இவ்வளவு வியூ வந்திருக்கு, இவ்வளவு லைக் வந்திருக்குன்னா அவன் உண்மைதான் சொல்றான் போல இருக்குன்னு. அதாவது அவங்களுக்கு வேற ஒரு ஒப்பீனியன் இருந்தாலும் அவங்க வந்து இவங்க இவனுக்கு வந்த வியூவையும் லைக்கையும் பார்த்துட்டு இவன் உண்மைதான் சொல்றான் போல இருக்குன்னு போட்டு அப்படி போயிடுவாங்க. அப்ப அதுக்காகவே இதை பிஸ்னஸா பண்ண ஒரு மாஃபியா இருக்கு. போலி வியூ கொடுக்கறது, போலி லைக் கொடுக்கறது, போலி ஃப்ளவர்ஸ் கொடுக்கறது அப்படின்னு நடக்குது. அதே மாதிரி தான் Rithanya வை பற்றி தப்பா போடுற வீடியோக்காரங்க எல்லாருக்குமே வர்ற வியூவும் சரி லைக்கும் சரி, இது வந்து இயந்திர மூலம் போட்ஸ் மூலம் உருவாக்கப்பட்டது. அவங்களோட வீடியோ கூட கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா தெரியும் கழுவி ஊத்துறாங்க. ஈவன் கமெண்ட் கூட பெய்ட் பண்ணி வாங்கலாம். அது இந்த விடயத்துல rithanya அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குற மக்களோட அந்த உண்மைக்கு மேல அந்த போட்ஸால கமெண்ட்ல ஜெயிக்க முடியல போல இருக்கு. ஆனா இனி வர நாட்கள்ல இன்னும் காசை கொடுத்து Rithanya க்கு எதிரான கொமெண்டையும் போட்ஸ் மூலம் வாங்கிடுவாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது.
ரெண்டாவது விடயம் வந்து மக்களே பாத்தீங்கன்னா, rithanya அவர்களுக்கு மனநிலை சரியில்லை, rithanya அவர்களுக்கும் அவங்களோட உறவினர் பதினஞ்சு வயசு ஒருத்தருக்குமே வந்து தொடர்பு, எப்பயும் அவங்க கூட பேசி கொண்டிருப்பாங்க, அவங்க அதெல்லாம் கவினுக்கு பிடிக்கல. அடுத்தது வந்து இது இன்னொரு பக்கம் மேல போய் வந்து இது rithanya அவர்களுடைய வாய்ஸ் இல்ல, இது வந்து ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்ன மாதிரி அந்த சில சேனல்காரங்க சொல்றாங்கல்ல, சில விடயங்கள் வெளியில வந்து சொல்றாங்கல்ல. நமக்குன்னு ஒரு படிச்சிருக்கோமோ படிக்கலையோ அறிவுன்றதை விட மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. அப்ப எந்த விதமான ஆதாரம் இல்லாம இந்த குப்பைகள் சொல்றத அந்த பிள்ளை ஆதாரத்தோட சொல்லியிருக்கு அவங்களோட குரல் மூலம். அந்த குரல் மூலம், அந்த குரல் வந்து உண்மையான குரல், அது பொய்யெல்லாம் இல்லை. அப்படி அது ஏஐ இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு வழக்கே எடுத்திருக்க மாட்டாங்க, சரியா? அப்ப இந்த இந்த கேவலமான பிறவிகள் ஒரு விடயத்தை சொல்லுதுன்னா நமக்கு படிப்பறிவோ இல்ல எந்த விதமான ஒரு உலக அறிவோ, ஒரு அறிவை விடுங்க, இந்த மனசாட்சின்றது நம்மளை சொல்லும் இல்ல இவன் பொய் சொல்றான்னு. அதே மாதிரி தான் rithanya அவர்களை பற்றி வர்ற அத்தனையும் பொய். அந்த பிள்ளை நல்ல மனநிலைதான் இருந்துச்சு, அந்த அது அந்த பிள்ளையோட குரல் தான். அந்த பிள்ளைக்கும் அந்த பதினஞ்சு வயசு உறவினருக்கும் அப்படி ஒரு இதுவே இல்லை. இதெல்லாம் கேடுகட்ட கவின், கவினோட அப்பன் அம்மா, அவனுக்கு அவங்களோட காசுக்கு வேலை செய்கிற சில சொந்தக்கார கேவலமான பிறவிகளும் அவனுக்கு வேலை செய்யற சில கூட்டங்களும் தான் இதை வந்து செட் பண்ணி பண்ணுர்கள். இதுகளுக்கெல்லாம் கடவுள் கொடுப்பார் தண்டனை. ஆனா இது மக்கள் புரிந்து கொள்ளணும் என்பதற்காக நான் என்னோட இதுல வந்து பதிவு செஞ்சுக்கிறேன், சரிங்களா? இது ரெண்டாவது விடயம் வந்து இந்த கவினை பற்றி நிறைய விடயங்கள் மர்மமா இருக்கு. இவன் ஏன் பேங்காக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்கான், பேங்காக்ல இருக்க கள்ளக்காதலி, நிறைய விடயங்கள் இவன் இந்த என்ன சொல்லலாம், இந்த சில வீடியோக்கள் பெண்களை எடுத்து பேங்காக்கு அனுப்பி இவனும் கள்ளக்காதலியும் பிசினஸ் பண்றான்னு நிறைய விடயங்கள் வந்துச்சு. நிறைய பேர் இதை வந்து பேசியிருக்காங்க, சோசியல் மீடியால கூட சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாமே வந்து பெரிய பெரிய மீடியாக்கள் வந்து பேசல. கவினை பற்றி வருகின்ற பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாம் பெரிய பெரிய மீடியாக்கள் பேசல. சில மீடியாக்கள் வந்து பேசாமே விட்டுட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு போன காசுகளும் அரசியல் மிரட்டல்களும் நிறைய விடயங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள புதிதா சில விடயம் வந்திருக்கு. என்னன்னா, கவின் மட்டுமில்ல, கவினோட அப்பனுமே இந்த பாலியல் சம்பந்தமான விடயங்கள், பெண்களை இப்படி பண்ற விடயங்களை ஷேர் பண்ணி பார்ப்பார்கள், அவன் அப்பனோட டிஸ்கஷன் பண்ணி தான் பண்ணுவான் அப்படின்னு மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க. வீட்டுல வேலை செஞ்சவர்களே கவினோ போலதான் கவினோட அப்பனோ, வேலைக்காரிகிட்ட கூட வந்து கவின் தப்பா நடந்துக்குவான், முயற்சி செஞ்சான் அப்படி பே அப்படிதான் பேசுவான், வெளியில வேற மாதிரி இருப்பான், உள்ளுக்குள்ள வேற மாதிரி இருப்பான், அவனோட நடத்தையிலே புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்ற ரீதியில நிறைய விடயங்கள் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இப்போ சில சிசிடிவி காட்சிகள் வெளியில வந்துச்சுல்ல, நேத்தோ முந்த நாளோ rithanya அவர்கள் கவின் வெளியில போய்க்குள்ள rithanya கார் உடைக்குள்ள கவின் வந்து அந்த கதவை திறந்து விடுவான். இந்த காட்சிகள் எல்லாம் இப்ப பொதுவா ஒரு விடயம் நடக்குது, ஒரு கேஸ் நடக்குது, சம்பந்தப்பட்டவர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னா அந்த வீட்டுல வந்து எல்லாராலையும் ஈஸியா போக முடியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சில ஐடி டீம் உள்ளுக்குள்ள போயிருக்கு. அது கவின் தரப்புல இருந்து செட் பண்ணப்பட்டது. அப்ப அவங்க போய் சில விடயங்களை அழிச்சிருக்காங்க, சில விடயங்களை எடுத்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசருக்கு கொடுத்திருக்காங்க அப்படி என்பது இன்னொரு தகவல். அதற்கு ஆதாரம் வந்து அந்த ரிலீஸ் ஆன சிசிடிவி காட்சி, கவினோட வீட்டு சிசிடிவி காட்சி யாருன்னே தெரியாத யூடியூபர்ஸுக்கு என்னன்னு போச்சு, சோசியல் மீடியா இன்ஃபுளுசருக்கு என்ன போச்சு. இதுதான் மக்களை நடக்குது. ஒரு பொண்ணு ஒரு வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த கண் அந்த பெண்ணோட கடைசி நிமிடங்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறமும் இத்தனை கோடி மக்கள் சப்போர்ட் அந்த பொண்ணுக்கு இருந்தோம். ஒரு பக்கம் இத்தனை கோடி மக்களோட சப்போர்ட், இன்னொரு பக்கம் அவங்களோட அப்பா ஒரு பணக்காரர், அரசியல் ரீதியா சப்போர்ட் இருக்கு. இப்படி இருந்தும் ஒரு அந்த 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 பிள்ளைய தப்பா காமிக்க முயற்சி செய்யறாங்கன்னா அந்த பிள்ளை மட்டும் அந்த வாய்ஸ்ல சொல்லாம போயிருந்தா இந்த நேரத்துக்கு அந்த பிள்ளைய எப்படி கேவலமா காமிச்சிருப்பாங்க. ஆ அதனாலதான் அந்த பிள்ளை தன்னோட குரலை பதிவு செஞ்சுட்டு போயிருக்கு, ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கு, இந்த மூணு பேர் தான் கவினு, கவினோட அப்பா, அவரோட அம்மா அப்படின்னு போட்டு அந்த பிள்ளையோட அந்த குரலுக்கு நீதி கிடைக்கணும், அந்த பிள்ளையோட ஆத்மாக்கு நீதி கிடைக்கணும்ன்றதான் என்னுடைய இது. சரியா மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துல சொல்லுங்க. நீங்க என்னோட வீடியோ பாக்குறீங்க இல்ல ரித்தன்யாவுக்கு ஆதரவா குரல் கொடுக்குற வீடியோ பாக்குறது நீங்க அவங்களுக்கு பண்ற விடயம் இல்ல, ரித்தன்யான்ற சகோதரிக்கும் இனிமேல் rithanya போல சகோதரிகள் உருவாகக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்களும் பண்ற ஒரு மிகப்பெரிய சேவை தான். நன்றி.